ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சொரக்காய் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது சொரக்காய் அடைன்னு சொல்லலாம் இதை. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியானது. இந்த மாதிரி கால் வீக்கமாக இருக்கிறவங்க, நல்லா நீர் பிரியலை அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாமே, வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த soraikkai adai dosa ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு டம்ளரால் பார்த்திங்கன்னா புழுங்கலரிசி எடுத்துக்கிட்டேன். அதிலே அரை டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே அரை டம்ளர் கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, இது எல்லாத்தையும் நம்ம ஒரு 4 வரமிளகா சேர்த்து நல்லா ஒரு 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். நான் இப்போ இந்த சொரக்காய் அளவு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. உங்களுக்கு வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை வரமிளகா சேர்த்த பிரியம் இல்லைன்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது எப்போ சேர்த்தணுன்றதையும் நான் சொல்கிறேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. நம்ம கழுவிட்டு இதை அரைச்சிக்கலாம். இப்போ பூண்டு கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன், சீரகம், சோம்பு. நான் இந்த மாதிரி தோல் சீவிட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்க அந்த விதையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு இந்த சொரக்காயை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு தக்காளி அளவு நான் சேர்க்குறேன். தக்காளி சேர்த்தும் போது அந்த கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சோன்னா Adai dosa நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ அந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக வேண்டாம், ஓரளவுக்கு இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் நம்ம குட்டி குட்டி அடையாக ஊற்றும் போது தான் அது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தேங்காவை குட்டி குட்டியாக இந்த மாதிரி பல்ல பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த டைமில் பார்த்திங்கன்னா வெங்காயம் உங்களுக்கு சேர்த்த பிரியம் இருந்ததுன்னா நீங்கள் வெங்காயத்தை சாப் பண்ணிவிட்டு இதோட கலந்துட்டு நீங்கள் ஊற்றுனீங்கனாலுமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு தோசைக்கல்ல ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு அடை வரும். அப்போ பிள்ளைங்களும் நல்லா பிரியமாக சாப்பிட்டுக்குவாங்க. ரொம்ப பெருசாக தோசை மாதிரி ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக லேசாக ஊற்றி கொடுத்தீங்க அப்படின்னா பிரியமாக சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புமே பார்த்திங்கன்னா ரொம்ப நீர் பிரியாமல் இதாக இருக்கிறது எல்லாமே இதுக்கு ரொம்ப நல்லது இந்த அடை. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான Adai dosa ரெடி ஆயிடுச்சு. இதோட நம்ம நாட்டு சர்க்கரையும் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.